ஸோ பக்தி விருத்தி. அப்போ எனக்குள்ள என்ன வேணும்? எனக்குள்ள பக்தி இருந்தால் தான் I can increase them. எனக்குள்ளே இல்லாத போது எனக்குள் இல்லாத ஒன்றை இன்னொன்று தர முடியாது. தமிழ் புரியுதா? அவருக்குள் இல்லாத ஒன்றை அவர் தந்தார்னா நாடகம், போலி நடிப்பு, எனக்கு சேர்த்து தான். அப்படியானால் 6 குறிப்புகளை வேகமாக சொல்லுகிறேன், நேரமில்லை. சொல்லுங்க, என் வாழ்க்கை பிறருக்கு நன்மை உண்டாகும்படி. 2ஆம் வசனம், என் வாழ்க்கை பிறருக்கு சத்தமா. என்ன பாருங்க, பிறருக்கு நன்மையா இருங்க, உங்களுக்கே நன்மையா இருப்பீங்க. அப்படின்னு சொல்லுவீங்க. இன் இங்கிலீஷ், ஹெல்ப் அதர்ஸ். நீ என்ன சொல்கிறோம்? எனக்கே இல்லை, எனக்கே கஷ்டம், எனக்கே கடன், எனக்கே போராட்டம், அது காலம் முழுசும் இருக்கும். திருமுறை முறையாக எல்லாம் சொல்லுங்க, சொல்லுங்க. ஒவ்வொருவனும், நான் வாசிக்கிற மாதிரி 2ஆம் வசனம், வேறு அதிகாரங்களை திருப்ப வேண்டாம். ஒவ்வொருவனும் பிறனுக்கு நன்மை உண்டாகும்படி. அப்போ என் வாழ்க்கை யாருக்கோ ஒருத்தருக்கு பயனில்லாவிட்டால் என் வாழ்க்கையே வீணானது. எல்லாம் சொல்லுங்க, என் வாழ்க்கை யாருக்கோ. போனீங்க, who is the other? I don't know. அந்த அதர்ஸ் போடுங்களேன், அதர்ஸ். யார் அந்த பிறன் தெரியாது, நித்தியத்தில் தெரியும். ஒரு சொல்லுவார், ஐயா உங்கள் பாடல் என்னை தொட்டது, உங்கள் செய்தி என்னை தொட்டது, அந்த ஒரு நாள் நான் இப்படி போயிட்டு இருந்தேனே, நீங்கள் சொன்ன வார்த்தை என்னை தொட்டது, நீங்கள் ஒரு சின்ன உதவி செஞ்சீங்களே அது என்னை தொட்டது அப்படின்னு சொல்லுவீங்களா? ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்தீங்களே அது என் வாழ்க்கையை மாற்றிற்று. அந்த பிறன் இங்கே தெரியாது, அந்த பிறன் அங்கே தெரியும். புரியுதா உங்களுக்கு? அந்த வசனம் சொல்கிறேன். பிறன் யாருங்க? என் குடும்பத்தில் இல்லை, என் குடும்பத்துக்கு அப்பாற்பட்டவர்கள், உறவுக்கு அப்பாற்பட்டவர்கள், ஜாதிக்கு அப்பாற்பட்டவர்கள், என் சமயத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். நான் அதை அனுபவித்திருக்கிறேன். மொழி தெரியாத பல நாடுகள், அது ஜப்பானாக இருக்கலாம், ரஷ்யாவாக இருக்கலாம், அது கம்போடியாவாக இருக்கலாம், ஆப்பிரிக்கா நாடாக இருக்கலாம், பணம் படைத்த அமெரிக்கா நாடாக கூட இருக்கலாம். They doesn't know me, but they took care of me. என்னுடைய நான் போய் இறங்குறதிலிருந்து வருகிற வரை ஒவ்வொரு நாளும் அக்கறையோடு விசாரிக்கிறவர்கள். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க, என் வாழ்க்கை 2ஆம் வசனம், பிறனுக்கு எப்படி இருக்கணும்? பிறருக்கு எல்லாம் வாயை திறந்து, வாயை திறந்து, பிறருக்கு 24 மணி நேரமும் என் பிள்ளை, என் பேர பிள்ளை, என் மருமக பிள்ளை, என் மகள், ஓடி ஓடி. முடிவு என்ன தெரியுமா? ஒன்றுமே இல்லை.